அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவரும் உலக இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தினாலே காலை மன்னா நேயர்களாகி உங்களை இந்த நாளிலும் சந்திப்பதிலே அடிமை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் சொல்லியபடியே உங்களையும் என்னையும் 1000 மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1801வது காலை மன்னா நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்ல விரும்புகிறேன். நேற்று வரைக்கும் 1800வது காலை மன்னா நிகழ்ச்சியை தயார் பண்ணி ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். இது 1801வது காலை மன்னா நிகழ்ச்சி. அந்த காலை மன்னா நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்க வேண்டும். நல்ல முறையிலே இந்த செய்தியை ஆயத்தப்படுத்தி உங்களுக்கு அனுப்பும்படியாக காலை மன்னா நேயர்களாகிய நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். தேவன் இந்த 100 நாட்களும் நல்ல வித்தியாசமான முறையிலே செய்திகளை கொண்டு வர வேண்டும். அல்லேலூயா. இந்த நாளில் எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நேற்றிலிருந்து பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக, நாம் மாணவ மாணவிகளுக்காக, விசேஷமாய் தேவனுடைய பிள்ளைகளுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் ஞாபக சக்தியும் கொடுத்து நல்ல மார்க் எடுத்து பாஸ் பண்ணும்படியாக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை பட்டணத்திலே செய்வாராக. ஆமேன். சோத்திரம். இந்த 1801வது காலை மன்னா நிகழ்ச்சியிலே நான் ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்ல, தீர்க்கதரிசனமாக சொல்ல விரும்புகிறேன். சுகம் பெற்றவன் ஆலயத்திற்கு வந்தான். அல்லேலூயா. நல்ல ஒரு வார்த்தை இருக்கிறது, கவனிங்கள். சுகம் பெற்றவன் சபைக்கு வந்தான். பைபிள் அப்படியே வசனம் இருக்கிறது. அப்ப ஆண்டவரால நன்மை பெற்றிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் வர வேண்டிய ஒரே இடம் தேவனுடைய ஆலயம். அல்லேலூயா. நாம் கடந்த நாட்களாக தேவனுடைய ஆலயத்தை குறித்தே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளில் பார்க்கும்போது தேவனுடைய ஆலயத்திலே சுகம் பெற்றவன் ஒருவன் வந்தான். அல்லேலூயா. ஒரு வசனத்தை கவனிக்க வாசிக்கிற கவனமாய் கேளுங்கள். யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே இருக்கிறது. அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அல்லேலூயா.
நடந்த சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் வியாதிப்பட்டு ஒரு இடத்துல இருந்தான். பெதஸ்தா என்று சொல்லப்படுகிற குளத்தண்டையிலே அங்கே ஒரு குளம் இருந்தது. அந்த குளம் எப்பொழுது கலங்குமோ தெரியாது. ஒரு தேவ தூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவான். அவன் கலக்கின உடனே யார் அதிலே முந்தி உள்ள போறாங்களோ அவனுக்கு எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் அவனுக்கு சுகம் ஆயிரும். எனவே அந்த குளம் எப்போ கலங்குன்னு சொல்லி அநேகர் அந்த குளத்தை சுத்திலும் படுத்த படுக்கையா இருந்தாங்க. திடீர்னு தேவதூதன் இறங்கி வருவான், குளத்தை கலக்குவான். இன்னொருத்த போறதுக்குள்ள இன்னொருத்த பொத்துன்னு உள்ள விழுந்துருவான். உள்ள அவன் விழுந்தவன் சுகம் பெற்றுவான். இப்படியே இருந்திருக்கு. ஆனா அங்கே ஒருத்தன் 38 வருஷமாய் அந்த குளத்தங்கரையிலே படுத்திருந்தான். இவன் போறதுக்கு முன்னால இன்னொருத்தன் உள்ள இறங்கிடுவான். இவனை கொண்டு போறதுக்கு ஆள் கிடையாது. எனவே நல்லா கவனிங்க, எனவே இவன் அப்படியே இருந்து 38 வருஷமாய் அந்த குளத்தாண்டையில இருந்தான். அவன் சுகம் பெறவில்லை. அல்லேலூயா. இயேசு ஒரு நாள் அவனை தேடி போய் அவனுக்கு அற்புத சுகம் கொடுத்தார். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த பெதஸ்தா குளத்திற்கு சென்று 38 வருஷமா படுத்த படுக்கையாயிருந்த அவனை கண்டு இயேசு அவனுக்கு சுகம் கொடுத்தார். சுகம் கொடுத்த உடனேயே அவன் சுகமாகி வீட்டுக்கு போட்டார். ஆண்டவர் வீட்டுக்கு போ, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போட்டார் ஆண்டவர் சொல்லிட்டார். அல்லேலூயா. அவன் சுகமாயிட்டான். நல்லா கவனிங்க, சுகமானவன் வீட்டுக்கு போனானோ போல எனக்கு தெரியாது. அவன் எங்க வந்திருக்கான் தெரியுமா? தேவனுடைய ஆலயத்திற்கு வந்திருக்கிறான். அதான் இந்த வசனம். அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டாராம். அல்லேலூயா. ஐயா, நான் அதான் சொன்னேன், நன்மை பெற்றவன் சபைக்கு வந்தான், சுகம் பெற்றவன் சபைக்கு வந்தான், ரட்சிக்கப்பட்டவன் சபைக்கு வந்தான். ஐயா, சபை வந்து உனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற இடம்தான் சபை, தேவனுடைய ஆலயம். அந்த ஆலயத்திற்குள்ள நீங்க உள்ள வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியான பாதுகாப்பு உண்டாயிரும். இயேசு, ஏன்னா இயேசு தேவாலயத்தில் இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. அவன் சுகம் பெற்ற உடனே அவன் தேவாலயத்துக்கு வருகிறான். இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சுகமாயிட்ட தம்பி, இனி அதிக கேடு ஒன்று வராதபடி இனி பாவம் செய்யாத. அல்லேலூயா. ஐயா, ஆண்டவருடைய வார்த்தை எங்க வச்சு கிடைக்கும் அப்படின்னா தேவனுடைய சபையில தான் தேவனுடைய வார்த்தை கிடைக்கும். தேவனுடைய ஆலயத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா நீங்க பாவம் செய்யாம இருக்க முடியும்.
ஏன்னா நன்மை பெற்றுட்டீங்களா சபைக்கு வந்துடுங்க. நீங்க சுகம் பெற்றுட்டீங்களா சபைக்கு வந்துடுங்க. நீங்க ரட்சிக்கப்பட்டுட்டீங்களா நீங்க சபைக்கு வந்துடுங்க. அல்லேலூயா. ஏன்னா இந்த 38 வருஷமாய் சுகவீனமாய் கடந்த அந்த மனிதன் சுகத்தை பெற்ற உடனே தேவாலயத்துக்கு வந்து விட்டான். அல்லேலூயா. உடனே அவன் நேரே அவர் சொந்தக்காரங்கிட்ட போய் காட்டல, நான் சுகமாயிட்டேன், நீ பாருங்க, இத்தனை வருஷமா கடந்தேன், ஒருவர் வந்தார் சுகம் கொடுத்தாரு, இங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவன் சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகல, மாறாக எங்கு வந்தான்? தேவாலயத்திற்கு வந்தான். அல்லேலூயா. அப்போ நீங்களும் ஆண்டவரால நன்மையை பெற்றிருப்பீங்க அப்படின்னா நீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு வராமல் இருக்கக்கூடாது. அல்லேலூயா. நீங்க எத்தனையோ ஜனங்கள் பாருங்க, எவ்வளவோ நன்மையை கர்த்தர் செய்கிறார், ஆனா தேவாலயத்துக்கு வரல. அவங்க இஷ்டத்துக்கு எங்க போறாங்க? ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, திருவிழாவுக்கு போறாங்க, பெருவிழாவுக்கு போறாங்க, கல்யாண வீட்டுக்கு போறாங்க, கர்மாதி வீட்டுக்கு போறாங்க, ஃபங்க்ஷனுக்கு போறாங்க. தேவாலயத்துக்கு வர்றதுக்கு இடம் பிடிக்கல. ஆண்டவரால தான் நீ உயிரோட இருக்குங்கிறத மறந்து போய் எங்க போயிடுறாங்க? ஃபங்க்ஷனுக்கு போயிடுறாங்க. கேட்டா அப்படின்னா நிறைய சாக்கு போக்கு சொல்றாங்க. அப்படி சொல்லவே கூடாதுங்க, சொல்லக்கூடாது. ஐயா, வாரத்துல 6 நாளும் ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு நாள்ல ஆண்டவர் 3 மணி நேரம் உன்னை கேட்டார். அல்லேலூயா. அவன் சுகம் பெற்ற உடனே தேவாலயத்துக்கு வந்தான். இயேசு அவனை தேவாலயத்துக்கு கண்டார். இன்னைக்கு உங்களை தேவனுடைய ஆலயத்தை உங்களை பார்க்க முடியுமா? இன்னைக்கு நன்மை பெற்ற உடனே கடனுக்காக ஜெபம் பண்றோம், சபையில ஜெபம் பண்றோம், ஆண்டவர் கடன் அடைச்சிருவாரு. நேரம் எங்க போயிருவா? இங்க வர மாட்டான், டூர் போயிடுவார், டூர் போயிடுவார். ஏன்னா கடனை அடைச்சாச்சான். சுகவீனமாக கடந்திருப்பாங்க. சபையில ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணி உபாசம் போட்டு ஜெபம் பண்ணி சாப்பிடாம கொள்ளாம அவர் கிடப்பாரு. அவரும் மனைவி பிள்ளை சேர்த்து ஜெபம் பண்ணி, ஆண்டவர் இன்னாரு இப்படிலாம் கிடக்காங்க ஆண்டவரை, நீங்க அவருக்கு எப்படியாவது சுகம் கொடுத்து சொல்லி அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இயேசு அவரு பாஸ்டர் முகத்தை பார்த்து அவருக்கு சுகத்தை கொடுத்துருவாரு. இவர் நினைச்சுவாரு சபைக்கு வராம அங்க போயிடுவார், ஃபங்க்ஷன் போயிடுவார், ஊருக்கு போயிடுவார். ஊர்ல போய் அப்படியே எல்லாம் காட்டிட்டு இத்தனை நாள் இத்தனை காலமாக சோமலாம் கிடந்தேன், ஆண்டவர் சுகத்தை கொடுத்தா சொல்லி அங்கே போய் நிற்கிறது. சொஸ்தமான அவனை இயேசு தேவாலயத்தில் கண்டார். ஐயா, நீ இருக்க வேண்டிய இடம் தேவனுடைய ஆலயம். அதை மறந்து நான் ஃபங்க்ஷனுக்கு போனேன், கல்யாணத்துக்கு போனேன், தொழிலுக்கு போனேன் அப்படின்னு வச்சுங்களேன், மாதிரி போன வியாதி திரும்ப வந்துடும். நீங்க விளையாட்டாதீங்க, பார்க்காதீங்க. ஆண்டவரால நன்மை பெற்றுட்டீங்களா? நீங்க இருக்க வேண்டிய இடம் சபை. அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு உனக்கு வாரத்துல 6 நாள் கொடுத்திருக்கிறார். 6 நாள் உன் வேலை செய் போ.
ஏழாம் நாள் எங்க வரணும்? ஆராதிக்கவா. உன்னை இயேசு அங்க பார்க்கணும். ஐயா, வாரத்துல கடைசி நாள் வருது இல்ல, ஞாயிற்றுக்கிழமை வருது இல்ல, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டாலே இயேசு அங்க பார்க்கணும். கல்யாண வீட்டை சொல்லி பார்க்க கூடாது. பஸ்ல வச்சு பஸ்ல போற தேவன் உன்னை பார்க்க கூடாது. சடங்கு வீட்டுக்கு போற தேவன் பார்க்க கூடாது. தேவாலயத்தில் இயேசு உன்னை பார்க்கணும். அதனால தான் ஆண்டவர் இயேசு உனக்கு சுகம் கொடுத்தார். நன்றி இல்லாம மறந்து போறீங்களாங்க. தேவனை ஆராதிக்க வேண்டிய சபையில வந்து தேவனை ஆராதிக்காம நேற்று எத்தனை பேர் போனீங்க தேவனுடைய ஆலயத்துக்கு? சொல்லுங்க பாப்போம். கல்யாணம் வீடு தான் உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியுது, ஃபங்க்ஷன் வீடு தான் உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கு. இயேசுநாதரை விட அதான் உங்களுக்கு ரொம்ப பெருசா தெரியுது. ஐயா, சொஸ்தமான அவன் தேவாலயத்துக்கு வந்தான். இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களை என்ன தேவனுடைய ஆலயத்தை பார்க்க முடியுமா? இன்னைக்கு பார்க்கணும் இயேசு. அதாங்க ஆசீர்வாதம். ஆண்டவர் ஒண்ணு 7 நாளும் நீ வேலைக்கு போகாத தம்பி, வேலைக்கு போகாத, எல்லா நாளும் அங்கேயே வந்து படுத்துனா ஏன் சொன்னாரு? இல்லவே இல்லைங்க, இல்லவே இல்லை. 6 நாள் நல்லா வேலை செய்யினார். ஐயா, வேலை செஞ்சாதான் சாப்பிடணும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். வேலை செஞ்சாதான் நீ சாப்பிடணும். சோம்பேறிகள் சாப்பிடக்கூடாது, வேலை செய்யாதவன் சாப்பிடக்கூடாதுன்னு வேதமே சொல்லுது நமக்கு. அப்படிப்பட்ட ஆண்டவரை அந்த அவரை சந்திக்க வேண்டிய நாள்ல நீங்க அவரை சந்திக்காம நீங்க மற்ற இடத்துக்கு போனா அவர் எவ்வளவு எப்படிங்க துக்கப்படாம இருப்பாரு? யோசித்து பாருங்களேன். ஆகினால இயேசு அவனை தேவாலயத்தில் கண்டார். அல்லேலூயா. நீங்க ஆண்டவரால நன்மை பெற்றிருப்பீங்க, அவரால ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க, அவரால ஞானஸ்நானம் பெற்றிருக்கீங்க, அவரால அபிஷேகம் பெற்றிருக்கீங்க, அவரால நீங்க வந்து ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கீங்க, அவரால உங்க பிள்ளைகளுக்கு மங்களகரம காரியத்தை செஞ்சு வச்சிருக்கிறாரு, அவரால நன்மை பெற்றிருப்பீங்க. அப்படின்னா அப்படி இருந்தா இயேசு உங்களை தேவாலயத்தை உங்களை பார்க்கணும். உங்களை தேவாலயத்தில் பார்த்து மேலும் ஆண்டவர் உங்களோடு பேசணும். அல்லேலூயா. இதுக்கு நீங்க ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே இனி ஒருபோதும் ஆண்டவரே நான் இந்த நீங்க செஞ்ச நன்மையை மறந்து ஆண்டவரே நான் எங்கேயும் போக மாட்டேன், ஆண்டவரே நான் தேவனுடைய ஆலயத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி பாருங்க. அல்லது ஒருவேளை இந்த காலை மன்னா செய்தியை பார்க்க நீங்க இது வரைக்கும் எந்த ஒரு சபைக்கு போகாம கூட நீங்க இருக்கலாம். இந்த காலை மன்னா செய்தியை மட்டும் பார்த்துட்டு இருக்கலாம். இந்த செய்திக்கு பிறகு நீங்க ஒரு ஆலயத்துக்கு போங்க, இயேசு உங்களை அங்க பார்க்கணும். அல்லேலூயா. இயேசு உங்களை தேவாலயத்தில் பார்த்து உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. ஆகையினால நீங்கள் தேவாலயத்துக்கு செல்லுங்கள். இயேசு உங்களை தேவாலயத்தில் சந்திக்க வேண்டும். ஆண்டவர் உங்களை சந்திக்கிற ஒரே இடம் தேவாலயம்தான். அங்க வந்து அவர் பார்த்தார். பார்த்து சொல்றாரு, அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், இதோ நீ சொஸ்தமானாய், இனி அதிக கேடு ஒன்றும் வராதபடி இனி பாவம் செய்யாதே. உன்னை எச்சரிக்கிற இடமும் தேவாலயம், உன்னை ஆசீர்வதிக்கிற இடமும் தேவாலயம். ஆகையினாலே நீங்க தேவாலயத்துக்கு போங்கள். ஆண்டவர் அங்கே உங்களை சந்தித்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வாரம் முழுவதும் நீங்க சுகமா இருப்பீங்க. அல்லேலூயா. ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் தேவனுடைய ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறவர்களா இருக்கணும். ஆண்டவரே, நாங்கள் ஆலயத்துக்கு வர வேண்டிய நேரத்தில் வராமல் வேறு எங்கும் செல்லக்கூடாதப்பா. எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே. ஆண்டவர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன். சோத்திரம்.